அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து karthikai மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமையில் sashti திதி. முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். karthikai மாதம் என்பதே முருகன் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். எல்லாருக்கும் தெரிஞ்சது ஐயப்பனுக்குரிய மாதம் அப்படிங்கிறது. ஆனால் ஐயப்பனை வழிபடுறதை போல சிவனையும் முருகனையும் இந்த மாதத்துல வழிபட்டோம் அப்படின்னா நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நினைத்த மாதிரியே நடக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் தடைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக திகழ்வது நம்முடைய கர்ம வினைகள் தான். நம்முடைய கர்ம வினைகளுடைய அடிப்படையில தான் நம்முடைய வாழ்க்கையே அமையுது. இப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்கி நல்வாழ்க்கையை அமைப்பதற்கு பலவிதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்கு. இப்படி இந்த பரிகாரங்களையும் வழிபாடு செய்யறதும் பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்களை நாம தொடர்ச்சியா வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படியுமே கூட ஒரு சிலருக்கு இந்த கர்ம வினையோட பாதிப்பால அவங்க நினைத்த காரியமெல்லாம் நடக்காமலே தட்டி போயிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொழில் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், இல்லை குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க எடுத்த முயற்சி எதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி பாதையை நோக்கியே போகாத, அடுத்தடுத்து தோல்வியை சந்திக்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவமானங்களை சந்திச்சுட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு தெய்வமாக திகழ்பவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு விதியால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது. எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தாய் இருந்தாலும் விதியாய் இருந்தாலும் அந்த விதியை மாத்தி அற்புதமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடவுளாக திகழ்பவர் தான் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய sashti திதியை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. இந்த sashti திதியில செய்ய வேண்டிய நிறைய சூட்சமங்களும் அன்றாடம் நாம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் தாந்திரிக பரிகார முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரே ஒரு விளக்கேற்றி நீங்கள் கையெடுத்து கும்பிட்டாலும் அதுலேயுமே நம்பிக்கை வேணும். அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாண்டமாக யாகம் வளர்ப்பாங்க, பூஜை வளர்ப்பாங்க, பூஜை செய்வாங்க. அக்கம் பக்கத்து வீட்டாரெல்லாம் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்வாங்க, முன்னோர்களுக்கு சரியாக செய்வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடம்பர ரீதியாக மட்டும்தான் செய்வாங்களே தவிர அவங்களுக்கு அதில் ஒரு ஆழ்ந்த பக்தி இருக்காது. ஒரு சிலர் ஆழ்ந்த பக்தியோடையுமே செய்வாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் செய்கிறாங்க, அதை மாதிரி நம்மளும் செய்யணும், நம்ம வீட்டுக்கும் எல்லாரும் வரணும், நம்ம பூஜை ரூம் அழகாக இருக்கணும், இதை மாதிரி விஷயங்களை கருத்தில் கொண்டு மட்டுமே நீங்கள் பூஜை செய்தால் உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்காம போயிடும். அதனால எப்பவுமே பக்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனதார இருக்கணும். மனசு அதில் ஒன்றி நாம் பக்தியோடு வழிபாடு செய்யணும். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக சாமி கும்பிடலனா கூட பக்தி மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்தந்த நேரத்துக்கு தெய்வத்தை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா நேரமே நல்லது நடந்தாலும் தெய்வத்தை நினச்சிட்டே இருப்பாங்க, கெட்டது நடந்தாலும் தெய்வத்தை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆறு மணி ஆயிடுச்சு விளக்கு பொருத்தணும், விளக்கு பொருத்தவே முடியாத சூழ்நிலையாக இருந்தால் கூட விளக்கு பொருத்தணுங்கிற அந்த எண்ணமானது, அந்த நேர்மறை சிந்தனையானது அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி பக்தி அப்படிங்கிறது நம்ம மனதோடு உடலோடு உணர்வோடு ஒட்டி கலந்த ஒரு விஷயமா இருந்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நாம் நினைத்த விஷயங்களானது நமக்கு நடக்கும். அதனால நீங்க எதை செஞ்சாலும் நான் மறுபடியும் சொல்றேன், பக்தியோடு செய்யுங்க. இப்போ நாளை தினம் இந்த sashti திதியில காலையில ஏஞ்சோடனே முருகப்பெருமானை நினைச்சு நீங்க எந்திரிச்ச இடத்துலயே உட்காந்து முருகன் நினைச்சு, இது மந்திரமெல்லாம் கிடையாது, முருகனை மனதார நினைச்சு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்னு உங்களால் எத்தனை முறை உங்களுக்கு சொல்ல பிடிச்சிருக்கோ அத்தனை முறை முருகனை நினச்சி மனதார செஞ்சுட்டு அதன் இப்போ சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் முருகனுக்கு என்னென்ன வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ குளிச்சுட்டு வந்து தீபம் ஏற்றுறதாகட்டும், ஷட்கோண தீபமோ வெற்றிலை தீபமோ இல்லை கோயிலுக்கு போகிறதாகட்டும், நீங்கள் என்ன செஞ்சாலும் அதன் பிறகு செய்யுங்க. கந்தனின் கருணையால் உங்கள் தலையெழுத்தே மாறும். நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். தடைகள் நீங்கும். குறிப்பாக தடைகள் நீங்கும், உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கந்தன் தருவான் எதிர்காலம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை sashti திதி, karthikai நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களுமே நீங்கள் தூங்கி எழுந்ததும் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.